நாம் கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ண போறோம்னா நம்ம கேட்க போறோம். கடவுளை என்ன பண்ணவங்க? கவர்ந்தவர்கள். சரி, கவனிக்கணும். குறிப்பாய் இந்த எபிரேயர் பதினொன்னாம் அதிகாரத்தை நான் படிக்கும்போது இதுல முற்றிலும் விசுவாசித்தவருடைய பட்டியல் இதுல எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது சாதாரணமான ஒரு காரியத்துல விசுவாசத்தை காட்டினவர்கள் அல்ல, இக்கட்டுல, நெருக்கத்துல, இனிமேல் தப்பவே முடியாது, ஜீவிக்கவே முடியாது, பிழைக்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஆபத்தான தருணங்கள் எல்லாம் தன் விசுவாசத்தை காட்டியிருக்கிறார்கள். அப்போ இந்த எபிரேயர் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் நம்ம படிக்கும் போது, அதாவது ஆண்டவருடைய மக்களுடைய விசுவாசம் ஆண்டவரையே கவரக்கூடிய அளவுக்கு இருந்தபடியால தான் ஆண்டவர் அப்பேற்பட்ட விசுவாச புருஷர்களை இந்த பட்டியல்ல ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். கவனிக்கணும். குறிப்பாய் ஒருத்தருடைய விசுவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய விசுவாசம் மற்றவர்களை கவரக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். அதை நம்முடைய விசுவாசத்தை கண்டு மற்றவங்க தோய்ந்து போகக்கூடாது. நமக்குள்ள இருக்க விசுவாசத்தை கண்டு இவ்வளவு காலம் சர்ச்சைக்கு போறாங்க, இவங்களுக்குள்ளே விசுவாசம் இல்லை. அப்ப நம்முடைய விசுவாசத்தை கண்டு மற்றவர்கள் வளர்ச்சி அடையணுமே தவிர, நம்முடைய விசுவாசம் மற்றவர்களை கவர்ந்து இழுக்க வேண்டுமே தவிர, நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை பார்த்து ஒருவர் பலவீனப்பட்டு போய்விடக்கூடாது. விசுவாசத்தினால் எதையும் ஜெயித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படியானால் உலகத்துல இதை ஜெயிக்க முடியாது என்று அல்ல, இதுகிட்ட நான் தோத்து போயிடுவேன் என்று அல்ல, இது என்னை மேற்கொண்டு விடும் என்று அல்ல. வேதம் சொல்து, விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயித்தார்கள், தனக்கு வந்த பாடுகளை ஜெயித்தார்கள், தனக்கு வந்த மரணங்களை ஜெயித்தார்கள், தனக்கு வந்த வியாதி கிரியைகளை என்ன பண்ணாங்கன்னா ஜெயித்தார்கள். அப்போ நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு நம்மிலிருந்து விசுவாசம் வெளிப்பட வேண்டும் என்பதை இந்த சம்பவத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். இது மாத்திரமல்ல, நீங்க பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா பல பேருடைய விசுவாசம் இப்படித்தான் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. ஏன்? இயேசு கிறிஸ்துவையே அநேகருடைய விசுவாசம் கவர்ந்து இழுத்திருக்கிறது. இயேசு சொன்னார், ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது.
நூற்றுக்கு அதிபதி பார்த்து சொன்னார். மத்தேயு எட்டாம் அதிகாரத்தை நீங்கள் படிக்கும் போது ஐந்து முதல் பத்து வரைக்கும் நீங்க படிப்பீங்கன்னு சொன்னா, அங்க நூற்றுக்கு அதிபதி பார்த்து சொல்லுகிறார். நூற்றுக்கு அதிபதி உடைய வேலைக்காரனுக்கு ஒரு பிரச்சனை, திமிர்வாதம். ஆனால் அப்பேற்பட்ட திமிர்வாத பிரச்சனைக்காக இவன் இயேசுவை தேடி வருகிறான். அப்படி இயேசுவை தேடி வருகும் போது ஏன் இவன் இயேசுவை வீட்டுக்கு கூப்பிடலன்னு சொன்னா, ஒருவேளை யூதர்கள் யாருமே இன்னொரு புறஜாதியார் வீட்டுக்கு யூதர்கள் யாரும் போக மாட்டாங்க. அது அப்படி போவது யூதருடைய பார்வையில தீட்டு. ஒரு புறஜாதி வீட்டுக்கு போக மாட்டாங்க, ஒரு புறஜாதி வீடுகள்ல சாப்பிட மாட்டாங்க. அதனால்தான் கொர்நேலி வீட்டுக்கு பாருங்க, பேதுரு போறதுக்கு யோசிக்கிறார் பாருங்க. ஆண்டவருடைய தரிசனம் வந்ததுக்கு பிறகுதான் அவர் போவதற்கு முயற்சிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வருமானால் வந்ததை எப்படி நாம் செய்து ஆக வேண்டும். ஆண்டவருடைய கட்டளை நமக்கு வெளிப்படுமானால், ஆண்டு இதை நம்ம செய்யும்படி ஆண்டவர் சொல்லிவிட்டாரானால் அது எந்த காரியமானாலும் நாம் அதை செய்வதற்கு தாமதமோ காலதாமதமோ நாம் செய்யக்கூடாது. அப்போ இயேசுவும் அப்படியாகவே யோசித்து விட்டானோ என்ன தெரியல. நூற்றுக்கு அதிபதி இவர் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டாலும் வருவாங்களா, இவங்கெல்லாம் யூதர்களாச்சே, ஒரு புறஜாதி வீடுகளா இருக்கிற எங்க வீட்டுக்கெல்லாம் வருவாங்களான்னு சொல்லி அப்படி யோசித்தானோ என்னவோ தெரியல. அவன் வந்து சொல்ற, நீர் வர வேண்டாம் ஆண்டவரே, நீர் வர வேண்டாம், ஒரு வார்த்தை மாத்திரம் என்ன பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க என்று சொல்லுகிறான். அவர் சொல்றாரு, திரும்பி பார்த்து இஸ்ரவேலருக்குள்ளும், அதாவது வாக்குத்தத்தம் பெற்றவங்க, உடன்படிக்கைக்கு பங்காளிகள், அடிமைத்தனத்து நிகழ்வுகளை கேள்விப்பட்டவங்க, செங்கலுடைய நிகழ்வுகளை கேள்விப்பட்டவங்க, எல்லாவற்றையும் பார்த்தவங்க, அற்புதங்களை கண்ணார கண்டவங்க. ஆனா அப்பேற்பட்ட இந்த ஜனங்களுக்குள்ளவே விசுவாசத்தை காணல. ஆனால் இப்பேற்பட்ட விசுவாசம் உனக்குள் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே ஒரு நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசம் கவர்ந்து விட்டது. அப்ப நம்முடைய விசுவாசம் மற்றவர்களை கவருகிற அளவு, நம்ம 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 விசுவாசம் நம்ம பிள்ளைங்களை கவர்ந்து இருக்கணும். பிள்ளைங்க சொல்லணும், எங்க அம்மாவுடைய விசுவாசம் எவ்வளவு பெரியது பாருங்களேன், எங்க அம்மாவை போல நான் விசுவாசமா வருவேனா அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு நம்முடைய விசுவாசம் நம்மோடு இருந்து விடக்கூடாது. நம்முடைய விசுவாசம் மடையை திறந்து விட்டா ஒரு அணைகள் எப்படி ஓடுமோ அதுபோல் மற்றவர்களை விசுவாசத்தில் நடத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கே நமக்கு காண்பிக்கிறார். சிலருக்கு எந்த காலத்தில் விசுவாசமே வராதே. எவ்வளவுதான் சத்தியம் கேட்டாலும், எவ்வளவுதான் அற்புதங்களை செஞ்சாலும், அவங்க எத்தனை வருஷம் கிறிஸ்தவங்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ள விசுவாசம் என்பது எட்டவே எட்டாது, வரவே வராது. அவங்க விசுவாசிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த அந்த லெவலுக்கு வர அந்த அந்த ஸ்டேஜ் அவங்களால அடையவே முடியாது. ஒரு சிலருக்கு விசுவாசம் வந்தாலும் கூட கூடவே சேர்ந்து சந்தேகமும் வரும். தோமாக்குள்ள பாருங்க, விசுவாசமும் இருந்தது, வாருங்கள் எழுப்பி போலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதே தோமா ஸ்தோத்திரிக்கிற விரலை போட்டு பார்த்தா தான் நம்புவேன் என்று சொல்லி சில நேரங்களை சந்தேகமும் பட ஆரம்பிக்கிறார். அப்ப சிலருக்குள்ள அப்படிதான் விசுவாசம் ஒரு ஓரமா இருந்தா கூட சந்தேகம் ஒரு ஓரமா இருக்கும் அவங்களுக்குள்ள.
சில காரியத்துல விசுவாசத்தை காட்டினால் கூட பல காரியங்கள்ல சந்தேகத்தை காட்டி கொண்டிருப்பார்கள். சிலர் வந்து பாருங்க, ஆரம்பத்துல விசுவாசமா இருப்பாங்க ஆரம்ப காலங்கள்ல. ஆனா காலப்போக்கில கஷ்டங்கள் வரும்போது, காலப்போக்கில அவங்க வாழ்க்கையில பல நன்மைகள் தாமதிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த விசுவாசத்தை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அவங்க இழந்துருவாங்க. ஆனா பவுல் சொல்றாரு பாருங்களேன், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், என்னுடைய விசுவாசத்தை நான் காத்து. உங்க விசுவாசத்தை மத்தவங்களால காப்பாற்ற முடியாது. ஒரு தாயுடைய விசுவாசத்தை ஒரு புருஷனால காப்பாற்ற முடியாது. ஒரு பிள்ளைங்களுடைய விசுவாசத்தை பெற்றோரால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. உங்கள் விசுவாசத்தை நீங்கள் தான் காத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை சபைக்கு வரதுனால விசுவாசம் வளர்க்கப்படலாம், ஆனால் உங்கள் விசுவாசத்தை நீங்கள் தான் காத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் காத்துக்கொண்டால் தான் ஒரு ஓட்டத்தை முடிக்க முடியும். விசுவாசத்தை காத்துக் கொள்ளாதவன் பாதியில தன் ஓட்டத்தை முடித்து பின்வாங்கி விடுவான். அப்போ நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், மற்றவர்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்துவையே மற்றவங்களுடைய விசுவாசம் கவர்ந்து இழுத்திருக்கிறது. அப்ப ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார்? நம்முடைய விசுவாசம் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நம்ம விசுவாசத்தை வளர்ச்சி அடையணும் என்பதை இங்கே வேதம். நமக்குள்ள விசுவாசம் இல்லாமல் இல்லை, விசுவாசம் இருக்கிறது. ஆனால் மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு, மற்றவங்களை பேச வைக்கக்கூடிய அளவுக்கு, மற்றவங்க சாட்சியிடக்கூடிய அளவுக்கு, மற்றவங்க நம்மளை விசுவாசத்தை கண்டு சொல்லக்கூடிய அளவுக்கு, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, தாயே உன் விசுவாசம் பெரியது, விசுவாசியே உன் விசுவாசம் பெரியது என்று சொல்லி நம்மளை நடத்தக்கூடியவங்க, நம்மை சூழ்ந்திருக்கிறவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு சில இக்கட்டுகள்ல, சில நெருக்கங்கள்ல நம்முடைய விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதைத்தான் இந்த வேத சம்பவங்களிலே நாம் தெரிந்து கொள்கிறோம். கவனிங்க, அப்போ நம்முடைய விசுவாசம் மற்றவங்களை கவர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்தது, விசுவாசம் மட்டும்தான் ஆண்டவரை கவர்ந்ததா? அல்ல. அநேகருடைய நற்கிரியைகள் ஆண்டவரையே சில இடங்களில கவர்ந்து இழுத்திருக்கிறது. பைபிள்ல நாத்தான் வேலை பார்த்து ஆண்டவர் சொல்வார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். ஆண்டவர் கூட இருந்த சீசரை பார்த்து உத்தமன் சொல்லி யாருமே சொல்லல, இயேசுக்கு யாருமே சொல்ல. ஒரு பேதுருவை பார்த்து, பேதுருக்கு நல்ல ஒரு வெளிப்பாடு கிடைத்தது, நீர்தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொன்னாரு. ஆனா அவனை போய் உத்தமனே அப்படி சொல்லல. இயேசுடைய மார்பிலே சாய்ந்திருந்தவன் யோவான், அவனை பார்த்து உத்தமனே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லல. ஆனால் நாத்தான் வேலை பார்த்து சொல்றாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே. அப்போ நம்முடைய பண்புகள் மற்றவர்களை கவர வேண்டும், நம்முடைய குணங்கள் மற்றவர்களை கவர வேண்டும். நம்முடைய குணங்களை பார்த்து மற்றவங்க மட்டப்படுத்தக்கூடாது, நம்முடைய குணங்களை கண்டு மற்றவங்க இழிவா பேசக்கூடாது. நம்முடைய குணங்கள் மற்றவர்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய பண்புகளும் நம்முடைய குணங்களும் இருக்க வேண்டும் என்பதை வேதத்திலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அப்படிப்பட்ட பண்புகள் இருக்கணும். வேதத்தில் நீதிமொழி முப்பத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல ஒரு குணசாலியான பெண்ணை குறித்து வேதம் சொல்லுகிறது. யூத கலாச்சாரத்துல எல்லா பெண்களுமே இருட்டோடு எழுந்து கொள்ளக்கூடிய பழக்கங்கள் உண்டு.
சுறுசுறுப்பா வேலை செய்யக்கூடிய பழக்கங்கள் உண்டு. வீட்டாருக்கெல்லாம் பணி அளக்கக்கூடிய பழக்கங்கள் அவர்களுக்கு உண்டு. அப்ப அந்த குணமுள்ள பெண்ணை குறித்து வேதம் சொல்லும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய குணங்கள் மற்றவர்களை பேசத்தக்கதாக, நம்முடைய குணங்களை குறித்து மற்றவர்களை சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம குணத்திலே வளர்ச்சி அடைய வேண்டும். நிறைய பேர் விசுவாசத்துல வளர்ச்சி அடைவாங்க, ஆனா குணத்துல டவுனாவே இருப்பாங்க. அப்ப நம்ம அடிக்கடி பரிசோதிச்சு பார்க்கணும். நம்ம விசுவாசத்துல வளர்ந்தது ஓகே இருக்கட்டும், ஒரு ஜப வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கலாம் இருக்கட்டும், ஆனால் உங்க குணத்துல நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்களா? உங்க குணம் அப்ப இருந்த மாதிரியே இருக்குதா? இல்ல சத்தியத்தை கேட்க கேட்க குணத்துல மறுரூபம் அடைந்திருக்கிறீங்களா? அப்ப நம்முடைய குணங்களை நாம் பரிசோதித்து பார்க்கிற குணத்துல நாம் எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறோம். குணத்துல வளர்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ எதுல வளர்ந்தாலும் சரி, குணத்துல வளரலன்னா ஆண்டுடைய பார்வையில நீ பிரியமாய் மாறவே முடியாது. ஆண்டு சொன்னார், அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் அமைதல் உள்ள ஆவியாகிய இருதயத்துல மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவுதுன்னு சொல்லி பேதுரு வாயிலாக நமக்கு ஆண்டவர் தெரியப்படுத்துது. அப்ப நம்ம குணத்திலே வளர வேண்டும். எதுல வளரணும் சொல்லுங்க? அப்ப நம்ம குணத்துல வளர்ந்து வரோமா இல்லையான்றத நம்ம சோதிச்சு பார்க்கணும். நீங்க குணத்துல வளரும் போது உங்களை குறிச்சு நினைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். உங்க செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தும் நீங்க குணத்துல வளரும் போது. ஆனா நீங்கள் குணத்துல வளராதவங்க இருக்கும் போது உங்களை கண்டு மத்தவங்க துக்கப்படுவாங்க. உங்க செயல்பாடுகள் மத்தவங்களை துக்கப்படுத்தும். அப்ப நீங்க கண்டுபிடிக்கலாம் உங்களுடைய குணத்துல நீங்கள் இன்னும் வளர வேண்டி இருக்கிறது என்பதை குறித்து. வேதத்துல யேசபேல் பாத்தீங்கன்னா தோத்திரிக்கிறோம், எதிலே கவர்ந்து இழுக்கும்படியாய் அவள் இருந்தால் தன்னை அலங்காரம் பண்ணுவதிலே. யேசபேல் புருஷன் மரித்து விட்டான், ஆனாலும் தன்னை அவள் சிங்காரித்துக் கொண்டாள், அலங்கரித்துக் கொண்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரத்தில் படிக்கும் போது வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த ஒரு பெண்ணை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவ என்ன பண்ணா, எப்படியாச்சும் நம்ம நல்லா மேக்கப் பண்ணி நல்லா ட்ரெஸ் பண்ணி, ஒரு வேசியுடைய வேலை என்ன? வேசிங்க நல்லா ட்ரெஸ் பண்ணாதான் மத்தவங்களை கவர முடியும் என்று சொல்லி அநேக வேசிகள் என்ன பண்ணாங்கன்னா, தவறான தொழில் செய்யக்கூடியவங்க தன் அதிகமாய் அதை நறுமண பொருட்களால் கவர்ச்சிகரமான உடைகளால் என்ன பண்ணாங்கன்னா தங்களை அலங்கரித்துக் கொண்டார்கள். ஏன் அலங்கரிச்சுக்கிட்டாங்க? இப்படி இருந்தாதான் மத்தவங்களை கவர முடியும். கொரிந்து பட்டணத்துல அப்படிதான் இருந்துச்சு. கொரிந்துல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, எல்லா பெண்களும் மத்தவங்களை கவர்ந்து இழுக்கணும், மத்தவங்களை பாவத்துக்கு இழுக்க வேண்டுமே என்பதற்காக அறகுறையான ஆடைகளை உடுத்தி கொண்டு தன் தலைமுடி மேல் முக்காடு போடாம தலைமுடியை தொங்க விட்டவர்களாய் வீதிகளிலே சுற்றி வந்தார்கள். ஏன்? மத்தவங்களை கவர்ந்து இழுக்க வேண்டும். நம்ம சரீர அழகுனால மத்தவங்க கவரணும்னு சொல்லி யாரும் நினைக்க கூடாது. நிறைய யூத்துக்கு அது மாதிரி எண்ணங்கள் வரும். அந்த டீனேஜுக்குள்ள வரக்கூடிய வாலிப பிள்ளைங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரும். நம்ம பண்ற ட்ரெஸ்னால மத்தவங்க கவரணும், நம்ம பேச்சினால மத்தவங்களை கவரணும். நம்ம யாரை கவர்ந்து என்ன பண்ண போறோம்? என் உடையினால மத்தவங்களை கவர்ந்து என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. பாவம் தான் உண்டாகும்.
அப்போ வேதத்துல எதிலெல்லாம் கவர வேண்டுமோ அதிலே ஒருவரை கவராமல் தன்னுடைய சரீர இச்சைகளினாலே கவருவதற்கு முயற்சித்தவர்கள் வேதத்திலே உண்டு. ஆனா ஆண்டவர் அதை சொல்லல. சாத்தான் தான் அப்படி யோசிப்பான். உன் அழகனால மத்தவங்களை கவர்ந்து இழுத்துக்கொள், உன் வாலிபத்தினால மத்தவங்களை கவர்ந்து கொள். இதெல்லாம் யார் சொல்றது? சாத்தான் கொடுக்கிற தந்திரமான வேலை. ஆனா இது ஆண்டவருடைய நோக்கம் அல்ல. நம்ம பண்பினாலே மற்றவர்களை கவர்ந்து இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசத்தினாலே மற்றவர்களை நாம் கவர்ந்து இருக்க வேண்டும். வேதத்துல பாருங்க, ஆண்டவர் பல இடத்துல பல பேரை குறித்து என்ன பண்ணிருக்காருன்னா சாட்சி கொடுத்திருக்கிறார். ஐஸ்வர்யவான்கள் ஆலயத்தில் நின்று காணிக்கை பெட்டியிலே காணிக்கை போடுகிறார்கள். அந்த காலத்து ஆலயத்துல ரெண்டு விதமான பெட்டி இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள். ஒன்று, ஏழைகளுக்காக தான தர்மம் பண்ணுவதற்காக ஒரு பெட்டியை வைத்திருப்பார்கள். இன்னொன்று, தேவ ஆலயத்திலே கடவுளுக்கென்று காணிக்கை போடுகிற ஒரு பெட்டி இருக்கும். ரெண்டு காணிக்கை பெட்டி ஆலயத்தில் இருக்கும் போது காணிக்கை கொடுக்க ஐஸ்வர்யவான்கள் வருகிறார்கள். அப்ப எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க சொன்னா, ஆண்டவருக்குன்னு வைக்கப்பட்ட அந்த காணிக்கை பெட்டியிலே தன்னுடைய பணத்தை போடுகிறார்கள். ஆனால் ஒரு ஏழை விதவை தனக்கு இருந்த ஒரு காசை கொண்டு போய் ஏழைகளுக்கென்று உதவி செய்கிறார். ஏனென்றால் அவளுக்கு அந்த கஷ்டம் புரியுது. எப்பவுமே சில கஷ்டத்தின் பாதையில் நம்ம கடந்து போனா தான் மத்தவங்க கஷ்டத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும். எப்பவுமே கர்த்தருடைய பிள்ளைங்களை கர்த்தர் எடுத்த உடனே வேறு வகையை நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கர்த்தர் நடத்த மாட்டார். சில கஷ்டங்கள் சில பாடுகள் வழியா போனா தான் உங்களால மத்தவங்க கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு வயிறு வலி வந்தா தான் மத்தவங்களுடைய வயிறு வலி பிரச்சனை எப்படி இருக்கும் அதை புரிஞ்சு நீ பாரப்பட முடியும். புரிஞ்சு என்ன பண்ண முடியும்? பாரப்படணும். உனக்கு ஒரு பிரச்சனை வந்து நீ தவிச்சாதான் மத்தவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்தா எப்படி இருக்கும் அது தெரியும். உனக்கு ஒரு பசி வந்தாதான் அந்த பசியின் கொடுமை மத்தவங்க எப்படி இருக்குன்னு தெரியும். நீ பண தேவைகள் இல்லாம நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கஷ்டப்பட்டாதான் நம்மள மாதிரி எத்தனை பேரு, எத்தனை ஏழை எளிய மக்கள், எத்தனை ஊழியக்காரங்க இந்த தேவைகள் இல்லாம கஷ்டப்படுவாங்க என்றதை உன்னால உணர முடியும், உணர முடியும். அப்ப ஏழை விதவை என்ன பண்ணான்னு சொன்னா, தனக்கு இருந்த அந்த ஒரு காசை கொண்டு வந்து கடவுளுக்கு செலுத்தக்கூடிய அந்த காணிக்கை பெட்டியிலே அவர் காணிக்கை செலுத்தாமல் தன்னை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு அது போய் சேர வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கஷ்டத்தை உணர்ந்தவளால் மத்தவங்க கஷ்டத்தை உணர முடியும். எப்போதுமே சோத்திரிக்க மத்தவங்க கஷ்டத்தை நீங்கள் உணர வேண்டுமானால் சில அனுபவங்கள் இப்படி நம்ம கடந்து போய் தான் ஆகணும். அடுத்தவங்க கஷ்டத்தை உணராம வாழ்வது நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. யாராச்சும் எப்படியாச்சும் கஷ்டப்படட்டும், யாராச்சும் எப்படியாச்சும் அப்படி போறேன்னு சொன்னா அது நல்ல மனம் திரும்புதல் அல்லாத வாழ்க்கை. அது இன்னும் ரட்சிப்பின் வாழ்க்கை அல்ல. அது அவங்க இன்னும் சரியா ரட்சிப்புல வரலன்னு அர்த்தம். அவங்க இன்னும் மனம் திரும்பாம வாழ்ந்துக்கிட்டுன்னு அர்த்தம். அடுத்தவங்க கஷ்டத்தை புரிந்து வாழக்கூடியதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவர் சொன்னார், பவுல் வழியாக சொல்லுகிறார், கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. அப்போ நம்முடைய கஷ்டத்தையே நம்ம பார்க்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்ல. மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து மத்தவங்களுக்கு உதவி செய்வதுதான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை.
கவனிங்க. அப்ப அந்த ஏழை விதவை கொண்டு போய் ஆலயத்துல கொடுத்த காணிக்கை ஆண்டவரையே அது கவர்ந்து விட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எல்லாரை காட்டிலும் இவளே மிகுதியாய் கொடுத்தாள் என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, கொடுக்கிற விஷயத்துல கூட அந்த பெண் கொடுக்கிற அந்த நற்செயல்கள் இயேசுவை கவர்ந்தது. அப்ப நாம் செய்கிற எந்த காரியமானாலும், நாம் செய்கிற நற்கிரியைகள், நம்முடைய பக்தி, நம்முடைய ஒழுக்கங்கள், நம்முடைய பழகுதல், நம்முடைய சகிப்புத்தன்மை எதுவானாலும் மற்றவர்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு அது இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அளவிலே நாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். அதான் இயேசு சொல்ல, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது. அப்ப எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எதை சொல்லுகிறது? விசுவாசத்தினாலே ஆண்டவரை கவர்ந்தவர்கள். எதுல கவர்ந்தாங்க? ஆமா, அப்படி கவர்ந்த கவர்ந்தவங்க யார் யாரு என்பதை காட்டுவதற்காகத்தான் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்துல எல்லா விசுவாச புருஷனை கொண்டு வந்து சேர்க்கிறார். இவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தை சேர்ந்தவங்க. கவனிங்க, நியாயப்பிரமாண காலத்தை சேர்ந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க, வாக்குத்தத்த காலங்களை சேர்ந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க. இந்த எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்துல ஆபிரகாம் வாக்குத்தத்த காலத்தை சார்ந்தவர், சரிங்களா? காயின் ஸ்தோத்திரிக்கிறோம், அவர் பார்க்கும்போது மனசாட்சியுடைய காலத்தை சார்ந்தவர். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துல யார் யாருடைய விசுவாசம் வெளிப்பட்டது என்பதை கொண்டு போய் எல்லா விசுவாச புருஷர்களையும் ஒரே ஒரு பட்டியல்ல அடக்கி இருக்கிறார். அப்புறம் என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் என்னுடைய விசுவாசத்தினாலே என்னை கவர்ந்தவர்கள். அவங்க அவங்க விசுவாசத்தினாலே நான் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு என்னை கவர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட செயல்களை செய்தார். அப்ப நாம கூட ஆண்டவரை கவருகிற அளவுக்கு நற்கிரியைகள் நம்மில் வெளிப்படும். ஆண்டவரை கவர்றது ரெண்டாவதா இருக்கணும். ஆனா நம்ம வீடுகள் இருக்கிறவங்களை நம்ம விசுவாசம் கவரணும். என் ஜெப வாழ்க்கை என் பிள்ளைகளை கவரணும். நான் ஜெபிக்கிற ஜெபம் என் வீட்டாரை கவர்ந்து இருக்க வேண்டும். என்னுடைய சகிப்புத்தன்மை என் வீட்டாரை கவர்ந்து இருக்க வேண்டும். நான் மன்னிக்கிற என்னுடைய மன்னிக்கிற மனப்பக்குவம் என் வீட்டாரை முதல்ல கவர்ந்து இருக்கணும். என்னை சுத்தி இருக்கிறவங்களை கவர்ந்து இருக்கணும். அப்புறம் தான் ஆண்டவரை கவர்ந்து இருக்க முடியும். என்னுடைய காரியம் மனுஷனையே இருக்கலன்னு சொன்னா ஆண்டவர் எப்படி இருக்கும்? அப்ப வேதம் சொல்கிறது, நம்ம மற்றவங்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம எல்லா துறையில நாம் வளர்ச்சி அடைய வேண்டும். செய்தியுடைய தலைப்பு என்ன? கடவுளை கவர்ந்தவர்கள். எதிரெல்லாம் கவர்ந்தாங்க? முதல்ல விசுவாசத்துல என்ன பண்ணாங்க? அப்புறம் விசுவாசத்துல எப்படி இருக்கணும்? மத்தவங்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். மத்தவங்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசத்துல வளர்ச்சி. விசுவாசம் இல்லாம இல்லை, ஆனா அது மத்தவங்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு, மத்தவங்களை பேச வைக்கக்கூடிய அளவுக்கு, மத்தவங்களை சாட்சி சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசத்துல வளர்ச்சி இருக்கிறதா என்பதை நாம் சோதிக்க வேண்டும். இரண்டாவது, எதிர வளர்ச்சியை கவர்ந்தாங்க? குணங்களிலே. நாத்தான் வேலை பார்த்து என்ன சொன்னாரு? கபடற்ற கபடமில்லாத மனுஷன் சொன்னாரு. எது இல்லையா? கபடமில்லாத உத்தமன் என்று சொன்னார். கபடத்தை வைத்துக்கொண்டு ஒருத்தர் உத்தமனாய் வாழ முடியாது. உதட்டிலே ஒன்று வெளி தோற்றத்திலே ஒன்று வைத்துக்கொண்டு ஒருவனால் நல்லவனாய் வாழ முடியாது. அப்போ நம்முடைய பண்புகளால் நாம் மற்றவர்களை கவர வேண்டும். மூன்றாவது, நம்முடைய நற்கிரியைகளால், நம்முடைய கொடுத்தலால், நாம் செய்கிற நற்கிரியைகளால் மற்றவங்களை என்ன பண்ணணுமா? நம்ம கவர்ந்து கவர்ந்து இருக்கணும். அப்ப மற்றவங்களை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நாம் ஒரு ஸ்தோத்திரிக்கிறோம் வளர்ச்சி பெற்ற கிறிஸ்தவர்களால் நாம் வாழ வேண்டும். ஆனால் யேசபேல் என்ன பண்ணாங்க? அவருடைய நோக்கம் என்ன? என் ஆடை அலங்காரத்தினால், என்னுடைய வசீகரத்தினால், என் உடல் தோற்றத்தினால் மற்றவர்களை இழுக்க வேண்டும் எண்ணினார். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரத்தில் வரக்கூடிய வாலிப பெண் என்ன பண்ணா? வேசி தன்னுடைய ஆடை அலங்காரத்தால் மற்றவங்களை கவர்ந்து இருக்க வேண்டும். கொரிந்தில் இருக்கிற பெண்கள் எப்படி இருந்தாங்க? ஆமா, மத்தவங்களை வாலிபர்கள் இழுக்கணும், வந்த வந்த வெளிநாட்டவரை பாவத்துக்கு இழுக்க வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வோடு உடுத்தினார்கள். ஒரு மனிதன் சிந்தனையிலே பாவம் செய்கிறான். ஒரு மனிதனுடைய சிந்தனை பாவம் இல்லைன்னா, சிந்தனையை சரியில்லைன்னா எல்லாத்திலுமே கெட்டு போயிடுவான். அப்ப நம்ம எல்லாத்திலும் கெட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் நம்ம சிந்தனைகளை கரெக்டா வச்சுக்கணும். சிந்தனையில சரியான விசுவாச அளவு இல்லைன்னு சொன்னா நீ எல்லாத்திலும் உன் விசுவாசத்தை காட்ட முடியாது. அப்ப சிந்தனைகளை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? எல்லா கண்களை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். இதனால கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய நற்கிரியைகள் வெளிப்பட வேண்டும். எல்லா கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய பக்தி, நம்முடைய வைராக்கியம் எதுவானாலும் சரி, நம்மை சுற்றி இருக்கிறவங்களை பேச வைக்கணும். நம்முடைய ஜெப வாழ்க்கைக்கு நம்முடைய பிள்ளைங்க பேசணும். எங்க அம்மா அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, எங்க அப்பா அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, எப்போதும் எங்க அப்பா ஜெபத்துல இருப்பாங்க, எப்போதும் எங்க அப்பா பைபிள் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எங்க அம்மா எப்போதும் ஆண்டவரை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஜீவியங்கள் காணப்பட வேண்டும். அது வளர்ச்சியின் அளவை காண்பிக்கிறது. அது வளர்ச்சியின் ஸ்தோத்திரிக்கிறோம் அளவீடை அது காமிக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய விசுவாசத்தினால மத்தவங்க இடறி போகக்கூடாது. அப்படி நாம் இருக்கக்கூடாது. இவங்களை பார்த்து நான் இடறி போயிட்டேன், இவங்களுடைய இவங்களுடைய விசுவாசத்தை பார்த்து நான் இடறி போயிட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. இவங்களுடைய பரிசுத்தத்தை பார்த்து நான் கெட்டு போயிட்டேன், இவங்க ஜீவியத்தை பார்த்து நான் கெட்டு போயிட்டேன் அப்படி இருக்கக்கூடாது. அது நமக்கு நஷ்டம். ஆனால் கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு, மற்றவங்களை பேச வைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசமும் நற்கிரியைகளும் நம்முடைய பண்புகளும் இருக்க வேண்டும். யோசித்து பார்ப்போமா? நம்முடைய பண்புகள் யாரையாச்சும் கவர்ந்த கவர்ந்த மாதிரி இருக்குதா? ஒரு மனைவியுடைய பண்பு ஒரு கணவனை கவருமா? ஒரு புருஷனுடைய அன்பு ஒரு மனைவியை கவர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா?
நாம் அப்படி இருக்கணும். அதான் வளர்ச்சி. அதுதான் நாம் சரியான பாதையில பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதின் அடையாளம். ஹல்லேலூயா.